ஃபுட் பிரிண்ட் ஆஃப் லவ், அன்பின் அடிச்சுவடு என்று சொல்லி முதலாவது காரியத்தை நாம் பார்க்க போகிறோம். யோவான் மூன்று பதினாறு வேதவசனம் சொல்கிறது, தேவன் தமது ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி வேதவசனம் சொல்கிறது. ஆம், அவர் உலகத்தின் மீது அன்பு கூர்ந்தபடியினாலே தமது ஒரே பேறான குமாரனை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி வேதவசனம் நமக்கு தெளிவாக சொல்கிறது. அது மாத்திரம் அல்ல, வேதவசனத்திலே நாம் வாசிக்கிறோம், தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. இன்னமாய் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராய் இருக்க தாமும் மாம்சமும் இரத்தமும் உடையவராய் அவர்கள் மத்தியிலே வந்து வாசம் பண்ண வேண்டும் என்று சொல்லி அவர் தம்மை ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி வேதவசனம்.